இத்தனை நாளா இந்தியாவை தூர்வாரினது பத்தாது, நம்ம பிஸ்னஸை எப்படியாவது இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு எடுத்துட்டு போகணும்னு கென்யாவை கூறு போறதுக்கு ஆட்டிக்கிட்டே கிளம்பி இருக்கு அதானி குரூப். அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இவ்வளோ பெரிய இந்தியன் கவர்மெண்ட், இவ்வளோ பெரிய கவர்மெண்ட்டையே ஈஸியாக நாலா படிச்சு நம்ம பாக்கெட்டுகளை போட்டால் ஆஃப்டர் ஆல் இத்தனூண்டு கென்யா கவர்மெண்ட்டு, இதை நம்மளால பிடிக்க முடியாதா? காது குடையிற பட்சு மாதிரி டபக்குன்னு அப்படியே உடச்சி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் கிளம்பி போயிருக்காங்க. எல்லா ஊர்லேயும் எங்களை மாதிரியே இழுச்சே வாங்கி இருப்பாங்கன்னு நினச்சா எப்படி சார்? அவங்க உஷாராயிட்டாங்க. கென்யாக்காரனா உனக்கு அவ்வளோ கேவலமாக போச்சா? கென்யாக்காரன் என்ன கேன பையன் நினச்சியா? ஆட்டையை போகிறதுக்கு அலையுது பாரு. யார் இவரையெல்லாம் முதல்ல உள்ளே விட்டது? இவர் பிஸ்னஸ் மேனு சொல்லி உள்ளே வந்திருப்பாங்களே, இவனை ஒப்பந்தம் போட பிராடுக்கார பையன், இவன் கூட உங்களுக்கு என்ன டச் இருக்கு? இதெல்லாம் நான் கேட்கலைங்க, அவங்க கேட்டது. அதுலயும் அல்டிமேட்டா இன்னொன்று கேட்டிருக்காங்க பாருங்க, ஒப்பந்தம் போடுறேன்னு சொல்லிட்டு தானே உள்ள வந்தேன், ஒட்டு மொத்தமா மொத்தமா எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடிடுவேன், அதுக்கப்புறம் நாங்க வெறுங்கையை வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறதா? மரியாதையா இவனோட அந்த ஒப்பந்தத்தை என்னென்ன பிஸ்னஸ் போட்டிருக்கியோ அத்தனையும் கேன்சல் பண்ணு. கவர்மெண்ட்டு, கென்யா கவர்மெண்ட்டு கென்யா மக்களோட கண்ணாம்பூச்சி ஆளா நினைச்சது. ஆனா இப்ப கென்யா மக்கள் கவர்மெண்ட்டை கண்ணாமூலியா நோண்டிக்கிட்டு இருக்காங்க. பதில் சொல்ல முடியாம திணறி போய் ப்ராஜெக்டை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதானியோட ப்ராஜெக்டை எவ்வளவு ஆசையா இருந்தார் தெரியுமா அதானி, கென்யாவை குனிய வச்சு குதிரை ஏறணும்னு. ஆனா இப்ப மொத்த கென்யாவும் அவரை குனிய வச்சு குதிரை ஏறிட்டு இருக்கு. பாப்போமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபா டா கூத்தடி கூப். கௌதம் அதானியால நம்ம கவர்மெண்ட் தானே களையும்னு நினைச்சான். ஆனா நமக்கு முன்னாடியே இன்னொருத்தர் முந்திக்கிட்டார், அதான் கென்யா கவர்மெண்ட். அதானியால கென்யா கவர்மெண்ட்டே கலைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரே ஒரு ப்ராஜெக்ட் சார், ஒரு ப்ராஜெக்ட் பண்றேன்னு உள்ள வந்தேன், மொத்தமா நம்மளை முடிச்சு விட்டான் போங்க அப்படின்ற மாதிரியே தான் கென்யா கவர்மெண்ட் இப்போ ஃபீலிங்ல இருக்கு. ஆனா அவங்களும் ஒன்றும் பாவப்பட்டவங்களாம் கிடையாது சார். கென்யா கவர்மெண்ட்டை சொல்றேன், இதை உள்ள கூட்டிட்டு வந்தாங்க பத்தியா, எவ்வளவு வேலையை பார்த்துருக்காங்க, நம்ம ஐயா எவ்வளவோ பரவாயில்ல போலையே அப்படின்ற அளவுக்கு அவங்க உள்ளுக்குள்ள அந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு ப்ராடக்டை உலகத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்பிச்ச பெருமை நம்ம ஐயாவுக்கு தான் சேரும். ஏன்னா அவர் தான், நீ வெறுமனே வெறுங்கையை வீசிட்டு போனா உன்னை ஒரு வகையை மதிக்க மாட்டான், நீ என்ன பண்ணு, நம்மகிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்க, அதை எடுத்துட்டு இங்கே பத்தியா எங்க ஊர்ல நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் நீன்னு சொல்லி ஊர் ஊரா போயிட்டு ஓ வேலையை நீ பாரு அப்படின்னு கிளப்பி அனுப்பிச்சுட்டு, இந்த அதான் ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் இருக்க மேஜர் ஏர்போர்ட்ஸ் எல்லாம் அதானி கையில் தானே இருக்கு. அதை வச்சுதான் இப்போ கென்யா இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸுக்கு போகலாம். அந்த ஆப்பிரிக்கா சென்டர்ஸ் அது பயங்கரமான ஒரு பா ரொம்ப பிஸியான ஒரு ஏர்போர்ட்டுன்னு வைங்களேன் ஆப்பிரிக்கா சைடில். அங்கே வந்து தான் இப்போ நமக்கு எப்படி டெல்லி மும்பை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிஸியஸ்ட் ஏர்போர்ட் அது. கிட்டத்தட்ட அந்த ஏர்போர்ட் பேர் ஜேஐகேஏ ஜேகேஐஏ ஜோமோ கென்யட்டா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுன்னு நினைக்கிறேன், அப்படித்தான் அந்த பேர் வச்சிருக்காங்க. அந்த ஏர்போர்ட்டை இப்போ அதானி அவர் கண்ட்ரோலுக்கு எடுக்கிறதா பேச்சு. இதுக்கு முன்னாடி அந்த ஏர்போர்ட்ல பிரச்சனை இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. ஏர்போர்ட் ஒழுகுதுன்றாங்க, சிறிதுன்னு உடையுதான் ஜாயுதான் அப்படின்ற மாதிரி அந்த ஏர்போர்ட்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. கத்தார் ஏர்வேஸ் இதுக்கு முன்னாடி வந்து அங்கே நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணித்தரேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு, நீ யாரா படவ ராஸ்கல், ஏன் ஊருக்கு வந்து ஏன் வேலையை பார்க்கறது, போடா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கத்தார் ஏர்வேஸை அடித்து விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்போதான் மார்ச் மாதம் தான் போயிட்டு அதானி ப்ரப்போஸே பண்ணியிருக்காரு. என்னங்க உங்கள் ஏர்போர்ட்டு, எங்கள் ஊர் ஏர்போர்ட்டெல்லாம் வந்து பாருங்க கின்னு நிற்கிது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது, ஏர்போர்ட்டில் இறங்கினாலும் எவனும் வெளியில் போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நான் ஏர்போர்ட்டை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் என் கையில் கொடுத்தீங்கன்னா உலகமே உங்களை உத்து பார்க்குற அளவுக்கு நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை உள்ள அள்ளி தெளிச்சிருக்காப்புல. அது உள்ளுக்குள்ளே என்னென்ன இருக்குன்றதெல்லாம் அப்புறமா பார்ப்போம். இது திருதிருப்புன்னு அது ஏற்கனவே உள்ள அந்த கென்யாவில் அந்த ஏர்போர்ட்டில் வேலை பார்க்குறவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமாக வார்னிங் பண்ணியிருக்காங்க, வேண்டாம் இது நம்ம நாட்டுக்குள்ளே விடாத, ஏற்கனவே அவன் நாட்டில் இருக்கிறதெல்லாம் கெடுத்துவிட்டு தான் இங்கே வந்திருக்குது, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இதையும் கெடுத்துச்சுன்னா ஏற்கனவே நம்ம நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, இதை உள்ளுக்குள்ளே விட்டீங்கன்னா மேற்கொண்டு மோசமாகும், அதுக்கப்புறம் நம்ம நாடு உலகத்திலே மோசமான ஒரு நாடாக மாறி போயிடும், தயவு செய்து வாபஸ் வாங்கிடு இந்த அக்ரிமெண்ட்டுன்னு இருக்காங்க. எவ்வளவோ கேட்டிருக்காங்க, பட் கொடுக்கல. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒட்டு மொத்தமாக எல்லாரும் போராட்டத்தில் உள்ளே இறங்கிட்டாங்க. திடீர்னு வியாழக்கிழமை நைட்டோட நைட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஏர்போர்ட்டை மூடிட்டாங்க. கவர்மெண்ட்டு மூடலாங்க, வேலை பார்க்குறவங்க மூட்டாங்க, மொத்தமாக ஸ்ட்ரைக்கு. உள்ளேருந்து வெளில வர முடியாது, வெளிலேருந்து உள்ளே வர முடியாது, பிளெயினு பூரா கேன்சல், எந்த பிளெயினும் இல்லை. கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு பார்க்கிங் இது மாதிரி வச்சுருக்காங்க, ஃப்ளைட்டு பார்க்கிங் ஸ்பேஸ் மாதிரி, அங்கே உள்ளே போக முடியாது. கவர்மெண்ட்டு தலையிச்சு. அதான் கவர்மெண்ட் என்ன நினைச்சாங்க, இவங்க நம்ம ஆளு இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா உன்னால எதையுமே செய்ய முடியாது, ஏர்போர்ட்டுக்குள்ளேயே வர முடியாதுன்னு அவங்க காமிச்சிட்டாங்க. அப்படி என்ன அந்த ஏர்போர்ட்ல பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஏர்போர்ட்டை அந்த டெர்மினலை சரி பண்ணுறதுக்காகவும் புதுசாக ஒரு டெர்மினலை போடுறதுக்காகவும் ஒரு ரன்வே போடுறதுக்காகவும் அந்த airport maintenance build and maintenance பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே அவரே வந்து பராமரிக்காம. இப்போ நம்ம ஊரில் எப்படி இருக்கு, கிட்டத்தட்ட அதே தான். ஆனால் நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு தாராள மனசு, ஐயா கொடுத்ததெல்லாம் பேப்பரை படித்து பார்க்காமல கையெழுத்து போட்டு, என்னடா தம்பி உனக்கு இல்லாததா நீ வாங்கிக்க, நீ உனக்கு கொடுக்காம நான் வேற யாருக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு. ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கையெழுத்து போட்டாங்க. எப்படி போட்டாங்கன்னா எதிர்கட்சிக்கே தெரியாம போட்டாங்க. இப்படி ஒரு விஷயம், இது வந்து ஒரு சீக்கிரட் ஆப்ரேஷனாகவே பண்ணியிருக்காங்க. ஏர்போர்ட்டை தான்டா சரி பண்ண போறிய, ஏதோ ஏவுகணை தலை வச்சுக்கிற மாதிரி எதிர்கட்சிக்கே தெரியாம சைனை போட்டு வேலையை ஆரம்பிக்கிறது ரெடி ஆயிட்டேன். இன்ஃபேக்ட் சொல்ல போனா அதானி நாங்க ஆள் எடுக்கிறோன்ற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாப்புல ஆல் ஓவர் கென்யா.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, எவனோ ஒருத்தன் உள்ளுக்குள்ள அந்த கென்யா நாட்டு மேல பற்றா இருப்பான்ல, அவன் ஏதோ பக்கத்துல இருந்திருக்கான் போல, அவன் ஒரு போட்டோவை எடுத்து வெளியில அனுப்பிச்சான். ஐயா பாத்துக்க, இப்படித்தான் டீலிங்கே போட்டிருக்காங்க, இது மட்டும் ஏர்போர்ட்டுக்கு வந்துச்சு நீ எல்லாம் நடு ரோட்டுக்கு வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து போராட்டம் இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டா போராட்டம். அத்தனை பேருக்கு பயமாகி போச்சு. திரு திருப்பி இவன் இல்லாத வேலையெல்லாம் பார்த்தா என்ன பண்ண முடியும்? இப்போ போயிட்டு உள்ளுக்குள்ள அதானிய நம்ம ஊருக்குள்ள ஏர்போர்ட்ல எவனாச்சும் கேள்வி கேட்க முடியுமா? ஏன்டா அப்படி அநியாயம் பண்றீங்கன்ட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் அங்கேயும் போயிடும். அங்கே நிலைமை இன்னும் ரொம்ப மோசம். அவன் ஒட்டு மொத்தமாக அவன் கண்ட்ரோல் ஏர்போர்ட்டை மட்டும் எடுத்துக்க மாட்டான், சுற்றி ஒரு நூற்றம்பது கிலோமீட்டருக்கும் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. எல்லாம் நூற்று கவர்மெண்ட்டுக்கு கண்டிஷன் போட்டிருக்காங்க. சார் கவர்மெண்ட் தானே எப்பயுமே கண்டிஷன் போடுவாங்க, இவங்க போய் கவர்மெண்ட்டுக்கு கண்டிஷன் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே அந்த வேலை பார்க்குறவங்க, அந்த ஏர்போர்ட்டை சார்ந்து இருக்கிறவங்க, ஏன் எல்லாருமே ஃப்ளைட்டு அட்டண்டிஸ் எல்லாருமே சேர்த்து அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ரொம்ப சின்னதாக கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் கேட்டிருக்காங்க, அதானிட்ட கூட கேட்கல. அவன் யாருன்னே எனக்கு தெரியாது, அவனுக்கு இந்த ஊருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் உனக்கு தானே ஓட்டு போட்டேன், நீ எனக்கு வந்து உத்தரவாதம் கொடு. என்ன உத்தரவாதம்? உன் வேலைக்கு எதுவும் ஆகாது, உன் வேலை ஃபியூச்சர்லையும் எதுவும் ஆகாது, உனக்கு எந்த விதமான ஒரு இம்சையும் இவன் கொடுக்க மாட்டான், நெருக்கடி தர மாட்டான், அதுக்கு நான் பொறுப்பு. நார்மலா அதுவும் கவர்மெண்ட் பிரைவேட் செக்டர்ல கூட கிடையாது, கவர்மெண்ட் செக்டர்ல இருக்க அந்த ஒரு விஷயத்தை அந்த வேலை போயிடுச்சு, எனக்கு அந்த வேலைக்கு உத்தரவாதம் கொடு, வேற எதுவும் பண்ண வேண்டாம்னு கேட்டதுக்கு அதை கொடுக்க முடியாம இருக்காங்க. ஆக மொத்தம் அப்படி ஒரு கிளாஸ் உள்ளுக்குள்ள இருக்கு அந்த அக்ரிமெண்ட்ல. அந்த வரியெல்லாம் வார்த்தையெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. அதை கொடுக்க முடியாம போனதுனாலதான் இன்னும் வேலையே ஆரம்பிக்கல, அவன் இன்னும் உள்ளேயே வரல, அதுக்கடையில உன்னால எதையுமே தர முடியாதுல்ல, அப்படின்னா நீ உள்ளுக்குள்ள என்னென்ன போட்டிருப்ப மொத்தமா எங்களை வித்துட்டியா அப்படின்ற மாதிரி அவங்கள கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஏர்போர்ட்டை விற்கிறது தான் கணக்கு. ஏன்னா அதானி உள்ளுக்குள்ள கிட்டத்தட்ட one point eight billion dollars invest பண்றாரு. One point eight billion dollars உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு தரேன். பட் நமக்கு இந்த நேரத்தில் அந்த கென்யா கவர்மெண்ட்டை பார்த்து ஒரு கேள்வி கேட்க தோணுது, ஒரு ரன்வே போட கூட உனக்கு வசதி இல்லை, வக்கு இல்லை அப்படின்னு நம்ம கேட்டால் பதிலுக்கு அவங்க நம்ம கேட்பாங்க, என்கிட்டயாவது ரன்வே தான் இல்லை, உன்கிட்ட ஏர்போர்ட்டே இல்லை, துப்பு கட்ட பயிலாம், நீங்களாம் பேசாதீங்கடா அப்படின்னு டாயின்னு வைங்க. அதுக்கு நம்ம எங்கே போகிறது? அவன் அதனால அந்த கேள்வியை மட்டும் நம்ம எதையுமே கேட்காம அப்படியே ஓரமாக வச்சுட்டோம். One point eight billion dollars அந்த டெர்மினலை மெயின்டைன் பண்ணுறது, அது இல்லாமல் வந்து அந்த இருக்கு மேற்கொண்டு வந்து என்னென்ன வசதிகள் அங்கே பண்ணணுமோ பேசஞ்சர்ஸ்க்கு, இது அத்தனையும் நான் பண்ணிக்கிறேன். ஆனால் முப்பது வருஷம் எனக்கு கான்ட்ராக்ட், கென்யா ஏர்போர்ட்டை என்கிட்ட எழுதி கொடுத்துரு, லீஸுக்கு எடுக்கிற கணக்கு தான் அது. அதுக்கு அதுக்கப்புறம் நீ உள்ளுக்குள்ளேயே வரக்கூடாது, அந்த ஏரியா ஏ ஏரியா. அது மட்டும் கிடையாது, அடுத்த சுற்றி ஒரு நூற்றம்பது கிலோமீட்டருக்கு நீ எங்கேயுமே புதுசாக ஒரு ஏர்போர்ட்டு கட்டக்கூடாது, என்ன கேட்காம, என்னை கேட்டு தான் நீ எதுவாக இருந்தாலும் செய்யணும். அந்த அனுமதியோட அவங்க கேட்கல, இது அக்ரிமெண்ட்ல வந்து கேட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் போல சைன் ஆயிருக்கு இந்த அக்ரிமெண்ட். ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்க்கு ஓவரால எந்த ஒரு ஏர்போர்ட்டுமே உள்ள வராது, கென்யா கவர்மெண்ட் அமைக்காது.
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கென்யா கவர்மெண்ட்ல நீ இந்த ஏர்போர்ட்டை எடுத்துக்க, இந்த நைரோபி எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் அது, மணி ஹேஸ்ட் பார்த்துருக்கீங்க இல்லைங்களா, அந்த நைரோபியில் நீ இருக்கிற நீ பார்த்துக்க, அதை சுற்றி இன்னும் நிறைய இருக்குது ஏர்போர்ட்டு, டெவலப் ஆக வேண்டிய ஏர்போர்ட்டு. உன் அக்கறை என்ன, டெவலப் பண்ணுறது தானே, ஏர்போர்ட்டு சரியில்லைன்றது தானே. இங்கே வா, நல்லா பாலடைஞ்ச ஏர்போர்ட்டை நான் உனக்கு காமிக்கிறேன், அதையும் சேர்த்து சரி பண்ணுன்னா அதுக்கு வர மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா இருக்கிறதுல ரொம்ப பிஸியஸ்ட் ஏர்போர்ட்டு, அந்த ஆப்பிரிக்கன் டிரான்சிஸ்ட் ஏகப்பட்ட அந்த உள்ளுக்குள்ளே வர்றது எல்லாமே இங்கே தான் வந்து மாறி போகுது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து மில்லியன், அதை கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வந்து இங்கே உள்ள வரான் போறான் உள்ள வெறும் ரஃபா. இது இல்லாமல் பேசஞ்சர்ஸ் மட்டும், இது இல்லாமல் இன்னும் இது இருக்கு, அந்த கார்கோ இருக்கு, அந்த கார்கோல வர்றது அது பயங்கரமான பிஸ்னஸ் ஸ்பாட்டுன்னு வைங்கள. அதனால அதானி அது மேலே பயங்கரமான ஒரு கண்ணு வச்சு உட்கார்ந்து இருக்காப்புல. ரெண்டாவது இவன் உள்ள வந்துட்டானா நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு சுற்றி இருக்க அத்தனை நேச்சுரல் ரிசோர்ஸும் போயிருன்ட்டாங்க. இது அவங்க சொல்றது, நம்ம சொல்ல கிடையாது. இதுல கவர்மெண்ட் கையெழுத்து போட்டிருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, எதிர்கட்சிக்காரங்களே எந்திரிச்சு நின்னுட்டே இது எப்படா நடந்துச்சு, ஏன்னா ஏற்கனவே கத்தார் வந்தாங்க, அவங்கள நீங்க குத்தி அமிச்சிட்டீங்க, அது ஓகே, அது எனக்கு தெரியும். ஆனா இவன் எப்ப வந்தான் உள்ளுக்குள்ள ஏதாவது எங்களுக்குள்ள நடு வானத்துல உட்காந்து ஏதாவது சைனை போட்டியில ஏர்போர்ட்ல எப்படி இதை முடிச்சிய, இதை யாரை கேட்டு உள்ள அனுமதிச்சிய, பாராளுமன்றத்தில் நீ பாஸ் பண்ணலையே, இவ்வளவு டவுட்டு உள்ளுக்குள்ள இருக்கு. இப்போ ஒட்டுமொத்த கென்யாவும் கிளர்ச்சியில உட்கார்ந்துருக்கு. கூடிய சீக்கிரம் கலைச்சிருவாங்கன்னு வைங்களேன். ஆனா இவ்வளவு கலவரத்திலேயே அதானி ரொம்ப ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்காரு. எப்படி இந்த ஏர்போர்ட் நமக்கு கிடைச்சிரும்? எவ்வளவு பெரிய ஒரு திருட்டு வேலையை பார்த்து, அதான் வெளியூருக்கு போயிட்டு இவ்வளவு திருட்டு வேலை பார்க்குறேன்னா உள்ளூருக்குள்ள எவ்வளவு பார்ப்பாங்க. அவங்க ஒரே ஒரு காரணத்தை சொல்லி தான் அடிக்கிறாங்க. கத்தார் மேல இது வரைக்கும் எவனாச்சும் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கானா, அவனை இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஊழல் பண்ணியிருக்கான், அவன் மேல ஏதாவது தப்பு இருக்கா, பினான்சியல் கிரைம் இருக்கா, இவனை ஊரு பூரா ஒரு பத்திரிக்கை விடாம ஊரு ஊரா விரட்டி அடிக்கிறாங்கடா. ஹிண்டன்பர்க்ல ஆரம்பிச்சு ப்ளூம்பர்க்ல ஆரம்பிச்சு எல்லாருமே பண்றாங்க. இவனை நம்பி எப்படி நீங்க ப்ராஜெக்டை கொடுத்தீங்க? அப்போ உள்ளுக்குள்ள நீ ஏதோ பெரிய ஃப்ராடு பண்ணிருக்க. இப்ப இந்த கேஸை, அதான் இப்ப அதானிய ப்ராஜெக்டை நிக்கிய நீ நிப்பாட்ட சொல்லிட்டாங்க. நீ எந்த ப்ராசஸும் பண்ணக்கூடாது. இப்ப அந்த ஊரு கோர்ட்டு, பெரிய கோர்ட்டு, நீ பண்ணாத, போட்டு வை, டெம்பரவரியா ஹால்ட்ல போட்டு வச்சிருக்காங்க. இனிமேல் நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, இப்போதைக்கு நீ பண்ணாம இரு. ஆனா அடுத்து இப்போ அது ஃபைனல் ஹியரிங் வர்ற வரைக்கும் நாங்க யாரும் போக மாட்டோம், வேலைக்கு போக மாட்டோம், ஏர்போர்ட்டு வேலை செய்யாது, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவோட தான் இருக்காங்க அந்த ஊர் மக்கள். மொத்தத்தில் இப்போ கென்யா கவர்மெண்ட் அதானிக்காக கென்யா மக்களை பழிவாங்க போதா, இல்லை கென்யா மக்களுக்கு ஆதரவாக இருந்து கென்யா கவர்மெண்ட் அதானியை அடித்து வெளியில துரத்த போதா? நம்ம ஊரில் அதெல்லாம் நடக்காது. நம்ம போய் கேட்டோம்னு வைங்களேன், நீ வேற ஏதாவது நாட்டுக்கு போய் பொழைச்சிக்க, அவர் இங்கே தான் இருப்பாருப்பாங்க. ஏன்னா நம்ம ஊர் அப்படி. ஆனால் அந்த ஊரில் எப்படின்றது தெரியல.
ஒரே ஒரு பயம்தான், ஏதோ தெரியாத ஊரில் தெரியாத இடத்துல போயிட்டு வெறும் ஒரு கவர்மெண்ட்டுக்கிட்ட வச்சுக்கிட்டு வெறும் மேலே இருக்கிற அதிகாரிகளை மட்டும் வச்சுருக்க அங்கேயே இவ்வளவு பண்ணுறாங்கன்னா நம்ம ஊர்லலாம் எவ்வளவு பண்ணுவாங்க, எவ்வளோ விஷயம் நமக்கு தெரியாம. ஆனால் இதையெல்லாம் தான் உத்தமேன்னு சொல்லி ஒருத்தன் விடாமல் சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இங்கே. அவர் அவமானப்படுத்த எங்கே இப்போ எவனாவது ஒருத்தன் சொல்லுங்களேன், இந்தியாவை அவமானப்படுத்திட்டாங்க கென்யாக்காரங்க, சொல்லுங்க பார்ப்போம். ஒருத்தன் சொல்லுங்க, ஏன்னா இப்போயும் அதானியை தான் அடிச்சு துரத்துறாங்க. ஒருத்தன் எவனா வாயத்தை வந்து சொல்லுங்க பார்ப்போம், கென்யாக்காரன் தான்ப்பா இந்தியாவை அவமானப்படுத்துறான், கென்யாவை நமக்கு விரோதி சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. ஏன்னா அவங்க வாயிலே மிதிப்பாங்க தூக்கி போட்டு, என் ஊர் பிரச்சனைடா, நாளைக்கு ஏதாச்சும் ஒன்றா நீ காசு கொடுப்பியா, என் வேலையை நீ கொடுப்பியா, குடும்பத்தை அவன் கேட்பான்ல. நம்மளும் இதை தான் கேட்குறோம். கேட்டால் நம்மளை ஒரு முத்திரையை கொடுத்து உட்கார வச்சிடறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அதானி இதையும் அடிச்சு பிடிச்சி வழக்கம் போல் மேலே வந்து நிற்பாரா, இல்லை போயிட்டு வர்றேன் சாமி இதுவே கென்யா பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு ஆக்கி விட்டுருவாங்கன்றது போக போக தெரியும். பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.